ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பேசின அந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோம். இந்த ஏழாவது வார்த்தை மிக முக்கியமான ஒன்று. அதாவது கடைசியாய் செய்யப்படுகிற ஒரு நிகழ்வு முக்கியத்துவம் பெறுகிறது. நாம் பார்த்தோம், பாதி வார்த்தைகளை அவர் பிதாவினிடம் பேசினார், பாதி வார்த்தைகளை அவர் மனிதனிடம் பேசினார். தன்னுடைய கடமைகளை முதலாவது அவர் மன்னிப்பை வெளிக்காட்டினார், மன்னிப்பிற்கான ஒரு ஜெபத்தை ஏறெடுத்தார். அடுத்தது ரட்சிப்பை வழங்குகிறவராக இருந்தார், ரட்சிப்பின் முக்கியத்துவத்தை இந்த உலகத்திற்கு காண்பித்தார். அடுத்து தன்னுடைய தாய்க்கான பொறுப்பை அவர் நிறைவேற்றினார். குடும்ப உறவுகளை குறித்த ஒரு முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்துகிறார், கடமைகளை நமக்கு கற்றுத்தருகிறார். அடுத்தது ஒரு மனிதனாக என்னுடைய ஜெபம் நீங்க கூடுமானால் நீங்கும் என்று கேட்டேன், ஆனால் இந்த பாடுகள் வந்துவிட்டதே என்று சொல்லி கலக்கத்தை அவர் வெளிப்படுத்தினார். ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி ஆண்டவருடைய தாகத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். அடுத்தது முடிந்தது, அந்த திட்டம், அந்த வேலை முடிஞ்சிருச்சு என்பதை அவர் சொல்லுகிறார். இது எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு நிறைவை காட்டுகிறது. எபிரேய குடும்பங்களிலே இவ்விதமாக ஒரு பாரம்பரியம் இருக்கிறதாம். இரவிலே தூங்க போகும் முன்பு தங்களுடைய பிள்ளைகளை அவர்கள் இந்த வார்த்தையை சொல்ல சொல்லிவிட்டு படுக்க அனுப்புவார்களாம். பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி. நாம் பார்த்தோம் நிறைய வார்த்தைகள் பிறப்பை போலவே இந்த மரண நேரத்திலும் பேசிய வார்த்தைகள் எல்லாம் தீர்க்க தரிசன முன்னுரைத்தலாக இருக்கிறது என்று சொல்லி. அதே போல இங்குமே சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஐந்திலே இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. எடுத்து வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஐந்து.
உமது கைகளில் என் ஆவியை ஒப்புக்கொடுக்கிறேன். சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்கும்.
உமது கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னார். ஆவியை ஒப்பு கொடுத்தல் எதை குறிக்கிறது? நாம் ஏற்கனவே பார்த்தோம், ஆண்டவர் ஒரு நீண்ட டார்ச்சரஸ் டெத், ஒரு நிறைய துன்புறுத்தல், வலி, வேதனை மிகுந்த ஒரு பாடுகளை அனுபவிக்க வேண்டும் என்பது ரோமர்களின் திட்டம். அதாவது எந்த குற்றவாளியானாலும் இவ்வளவு நீண்ட பாடுகளின் வழியே இந்த சிலுவை அனுபவித்து அவர்கள் மரிக்க வேண்டும், அந்த பெரிய குற்றங்களுக்கு என்று அவர்கள் வைத்திருந்தார்கள். நாம் அந்த ஐந்தாவது வார்த்தை நான்காவது வார்த்தையில் வாசிக்கிறோம். அந்த நேரத்தில் என்ன நடந்தது? ஒரு இருள் இருந்ததை நம்ம பார்த்தோம். ஆண்டவருடைய கலக்கம் எப்படி இருந்தது என்று பார்த்தோம். அதே போல இந்த ஆறாவது வார்த்தைக்கு பிறகு அங்கு என்ன சம்பவிக்கிறது? சூரியன் ஒளிர மறுக்கிறது, ஒரு இருள் அங்கு நிலவுகிறதை பார்க்கிறோம். ஆலயத்தினுடைய திரைச்சீலை இரண்டாக கிழிகிறது. இந்த திரைச்சீலை கிழிகிறது என்பது அவர்கள் பயப்படுகிற ஒரு நிகழ்வாக இருந்தது. காரணம் என்ன? அந்த தேவாலயத்தை அவர்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக மதித்தார்கள். அந்த தேவாலயத்திற்கு அடுத்த காரியங்களை மிக கண்டிப்பாக அவர் பின்பற்றினார்கள். தேவாலயத்தின் திரைச்சீலை ஒரு மனிதன் இறக்கும்போது கிழிகிறதே, இது என்ன தொடர்பு என்று அவர்கள் குழம்பி இருக்கக்கூடும். இந்த தேவாலயத்தின் திரைச்சீலை கிழிந்தது ஆண்டவருக்கும் மக்களுக்குமான ஒரு தொடர்பை லகுவாக்குகிற அல்லது நேர்படுத்துகிற ஒரு நிகழ்வு. There is no need of any mediator. இனி ஒரு ஊடே ஊடாடுகிற மீடியேட்டர், எனக்காக பேசுகிற ஒருவர் அங்கு தேவையில்லை. நாம் நேரடியாக ஆண்டவரை நோக்கி வரலாம், அவரிடம் நாம் கிட்டி சேரலாம். அதற்கான வாய்ப்பை இந்த சிலுவை மரணம் தந்தது என்று பார்க்கிறோம். நாற்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, சூரியன் இருளடைந்தது, தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது. இந்த நேரத்திலே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இத பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படியாக தன்னுடைய ஜீவனை அவர் விட்டார் என்று பார்க்கிறோம். இங்கு ஆண்டவர் சொல்ல வருவது என்ன? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று அவர் ஊழிய நாட்களிலே நம்மோடு அவர் பேசியிருக்கிறார். அந்த வார்த்தைகள் நமக்கு தெரியும். ரட்சிப்பிற்கான வழி நான் தான் என்பதை இந்த திரைச்சீலை கிழிக்கிற கிழிந்த அந்த சம்பவம் நமக்கு நினைவுபடுத்துவதாக இருக்கிறது. அடுத்தது, இந்த வார்த்தை எப்படிப்பட்டது? நான் சொன்னேன், நான் வந்தேன், என் வேலை முடிந்தது, மிஷன் ஹஸ் பீன் அக்கம்ப்ளிஷ்ட். பணி செய்கிற இடங்களில் பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. நம்ம எல்லாம் நிறைய இடங்களில் வேலை செய்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு. எதை வச்சு அதை கொடுக்குறாங்க அப்படின்னா, இவர் இந்த துறையிலே சிறந்து விளங்குபவர், அதனால் இவருக்கு எதை கொடு, இந்த ப்ரோக்ராமை கொடு. இவர் இதை பண்ணால் நல்லா இருக்கும், இவரிடம் இதை ஒப்புவி. அப்படி இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்படைக்கப்பட்ட பணி என்ன? மனுக்குலத்தை மீட்கும்படியான பணி. இப்போ இவருக்கு ஒரு உணர்வு, மிஷன் ஹஸ் பீன் அக்கம்ப்ளிஷ்ட். நான் வந்தேன், வளர்ந்தேன், வேலை பார்த்தேன், சுற்றி திரிந்தேன், எல்லாரையும் ரட்சிப்புக்கு நேராக நடத்தினேன், வார்த்தையை பிரசங்கித்தேன், பரலோகராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று எல்லாருக்கும் எச்சரிப்பின் செய்தியை சொல்லி தந்தேன், என்னுடைய ரத்தத்தை சிந்தி முடித்து விட்டேன், கடைசி மணித்துளி என்னை உம்முடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கிறேன். நான் வந்த நோக்கம் நிறைவேறப்பட்டது.
நான் எதற்காக வந்தேனோ அந்த வேலையை நான் செய்து முடித்து விட்டேன். இங்க சும்மா முடித்தேன் என்பதல்ல, ஏதோ முடித்தேன் என்பதல்ல, சிறப்பாகவே நான் செய்து முடித்தேன் என்று ஒரு நிறைவை அவர் வெளிப்படுத்துகிறார். முதலாவது துவங்கும் போதும் பிதாவிடம் துவங்கினார் ஜெபமாக, முடிக்கும் போதும் பிதாவிடம் முடிக்கிறார் அர்ப்பணிப்பாக. இந்த கடைசி வார்த்தை அர்ப்பணிப்பின் வார்த்தை. ஏன் எபிரேய குடும்பங்களிலே இரவு இதை சொல்லும்படியான ஒரு நிகழ்வு அவர்களுக்கு கற்றுத்தரப்பட்டது? அன்றன்று உன்னுடைய வாழ்க்கை ஆண்டவரிடம் அர்ப்பணி. இன்று நமக்கு தெரியாது எது சம்பவிக்கும் என்று. மரணம் முந்துமோ அல்லது அவருடைய வருகை வருமோ தெரியாது. நீங்க நினைக்கலாம், இந்த அம்மா இந்த சர்ச்சுக்கு வர்றதும் போதும் ஓயாம இதை பத்தியே பேசுதுன்னு. நான் யதார்த்தத்தை சொல்லுகிறேன். எது முந்தும் என்று நமக்கு தெரியாது. எது முந்தும் என்று நமக்கு தெரியாது. எது முந்தி சம்பவிக்கும் தெரியாது. ஆனா முடிக்கும் போது அந்த நிச்சயத்தோடு முடிப்போமா? இன்னைக்கு ஏசப்பா சொல்லியிருக்காரு, என்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தீங்க, நான் நல்லா செஞ்சு முடிச்சிட்டேன், நான் உங்ககிட்ட வர்றேன். இதே அர்ப்பணிப்போடு அந்த நிறைவோடு போக முடியுமா? நிறைய பேர் மரண தருவாயில் இருப்பவங்களை கவனிச்சிங்கன்னா அவர்களுடைய முகத்துல ஒரு விதமான கலக்கமும் பயமும் இருப்பதை பார்க்கிறோம். ஐயோ, அப்படி அப்படியே விட்டுட்டு போறோமே, என்ன சேர்த்து வச்சோம், ஐயோ. ஆனால் ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளுக்கு தான் மரணத்தின் போது ஒரு விதமான மகிழ்ச்சி வரும். காரணம், நாம் எங்கே போகிறோம்? ஆண்டவரிடத்திலே. இது ஆவியை ஒப்பு கொடுக்கிற நிகழ்வு. ஆவி படைத்தவரிடத்திற்கு போகிறது இல்லையா? இங்கே கண்களை மூடுகிற மறுநொடி நாம் ஆண்டவரிடத்திலே அது ஆவி ஒப்படைக்கப்படுகிறது. இங்கே இயேசு கிறிஸ்து அதைத்தான் வெளிப்படுத்துறார். என்னுடைய ஆவியை உம்முடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வார்த்தை எப்படிப்பட்டது? நெருக்கமான வார்த்தை என்று சொல்லுகிறார்கள். A word of intimacy. ரொம்ப இன்டிமேட்டான, நெருக்கமான, நல்ல உறவோடு இருப்பவர்களிடத்துல நாம் எவ்வளோ ஃப்ரீயாக வந்து பேசுவோம். அப்பா நீங்கள் இதை சொன்னீங்கல்லப்பா, நான் இதை செஞ்சுட்டேன், இங்கே போனேன், இங்கே கொடுத்தேன், இதை ஃபீஸை கட்டிட்டேன், இதை கட்டிட்டேன், இதை முடிச்சிட்டேன், வேகமாக நம்ம சொல்லுவோம்ல, அது போன்ற ஒரு வார்த்தை. நெருக்கமானவரிடத்துல நெருக்கமாய் பேசுகிற ஒரு வார்த்தை. நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்ப்பா, முடிச்சிட்டேன். இப்படி a word of intimacy என்று பார்க்கிறோம். அடுத்தது, இது நம்பிக்கைக்குரிய ஒரு வார்த்தை.
A word of trust. என்ன நம்பிக்கை? நம்ம வாசிச்சோம் முப்பத்தி ஒன்று ஐந்துல, பிதாவே என்னுடைய உம்முடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறேன். நம்பி ஒருத்தர்கிட்ட கொடுப்போம் ஒரு பொறுப்பை, அதான் என்ட்ரஸ்டட். சில நேரத்தில் சொல்லுவாங்க, this duty has been entrusted to him, இவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நம்மகிட்ட சில நேரம் சொல்லுவாங்க, உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு உண்மையாயிருங்கள் இப்படிலாம் சொல்லுவாங்க. மந்தையை மேய்க்கிற மேய்ப்பர்களிடத்திலே மந்தை ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்ட்ரஸ்டட். அப்ப இவர் எதை வெளிப்படுத்துறாரு? என்னை நம்பி நீங்க கொடுத்ததை நான் முடிச்சிட்டேன். அப்ப என்னிடம் நம்பிக்கையோடு அவர் ஒரு பொறுப்பை கொடுத்தார், அதை நான் நிறைவு செய்தேன் என்று ஆண்டவர் இதை சொல்லுகிறார். அடுத்தது அந்த வார்த்தையிலே வருது ஒப்பு கொடுக்கிறேன். இது ஒப்பு கொடுத்தலின் ஒரு வார்த்தை, a word of surrender. என்னுடைய ஆவியை நான் இங்கேயோ அங்கேயோ இல்லை, நான் எங்கிருந்து வந்தேனோ அதே இடத்திற்கு ஒப்பு கொடுக்கிறேன், சரண்டர் பண்றேன். All to Jesus I surrender என்று பாடுகிறோம். எல்லாம் உமக்கு தான் ஆண்டவரே. இந்த உலகம், என்னுடைய மேன்மைகள், என்னுடைய சம்பாத்தியம், பெருமை எல்லாம் உமக்கு தான். நம்ம ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் அதைத்தான் இங்கு ஒப்பு கொடுக்கிறார். நீர் தந்ததை நான் உம்மிடமே ஒப்பு கொடுக்கிறேன். ஏன் என்னுடைய ஆத்மா விலையேற பெற்றது, இதை பத்திரமாக இதை பாதுகாக்க வல்ல ஒருவரிடம் ஒப்படைக்கிறேன். கல்யாணத்துல மணப்பெண் கரங்களை பிடிச்சு மணமகன் கையில ஒப்பு கொடுப்பாங்க. ஏன் சும்மா தாலி கட்டலாம்ல, ஏன் இந்த முறையை வச்சிருக்காங்க? பார்த்துக்கப்பா, உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், இனி முழுக்க நீ தான் பொறுப்பு. இதனுடைய பொருள் என்ன? இது விலையேற பெற்ற ஒன்று, இதை நீ கரிசனையோடு பாதுகாக்க வேண்டும் கடைசி வரை என்பது. இந்த இடத்துல பிதாவிடத்துல சொல்றாரு, இது முக்கியமான என்னுடைய ஆத்துமா, உங்ககிட்ட நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதுல நிறைவு இருந்தது, a feeling of contentment. என்னது? செஞ்சு முடிச்சிட்டேன், நல்லபடியா செஞ்சு முடிச்சிட்டேன், என்னை நம்பி நீர் தந்த பொறுப்பை சிறப்பாக செய்து முடித்தேன். நம்ம வேலை பார்க்குற இடங்கள்ல புது வழியில கேட்டிருக்கோம், எப்போ உன்னை நம்பி கொடுத்தேனே, இதை செஞ்சியா, அறகுறையா போட்டு போயிட்ட. அது எவ்வளோ பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துகிறது அந்த வார்த்தை. ஏன்பா இப்படி விட்டுட்டு போயிட்ட, உன்னை நம்பி கொடுத்துட்டு போனேன், அறகுறையா விட்டுட்டு போயிட்ட. இடையிலே விட்டுட்டு போறதல்ல, கடைசி வரை நான் கொண்டு சென்றேன் என்கிற பெருமிதத்தோடு நிறைவோடு ஆண்டவர் கொடுக்கிறார். அன்பானவர்களே, நான் மறுபடியும் சொல்கிறேன், எது முந்தி சம்பவிக்கும் என்பது நமக்கு தெரியாது.
ஒருவேளை ஆண்டவர் வரும்போது அல்லது மரணம் முந்துமானால் நாம் ஆண்டவரே வந்த வேலையை நான் முடிச்சிட்டேன்னு சொல்ல முடியுமா? இந்த உலகத்திற்குள்ளே, அதன் கவலைகளுக்குள்ளே, தேடல்களுக்குள்ளே, ஆசைகளுக்குள்ளே சிக்குண்டு இருக்கிறோம். ஆத்துமாவை அவரிடம் ஒப்படைக்கிற அளவிற்கு தெளிவு நம்மிடம் இருக்கிறதா? ஒரே ஒரு வார்த்தையை வாசிப்போம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்று.
சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கவல்லவராக.
இங்க பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதுகிறார், சமாதானத்தின் தேவன் நம்மை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. நம்மை பரிசுத்தப்படுத்தி விட்டு அவர் என்ன செய்வாரா? உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் இந்த மூன்றும் இணைந்திருக்கிறது. இந்த மூன்றையுமே கரைப்படுத்தாமல் வாழ்ந்தால்தான் நாம் இப்படி ஆண்டவர் ஒப்படைச்ச மாதிரி ஒப்படைக்க முடியும். சரீரமும் முக்கியம், சரீரத்தை கெடுத்து கொள்ளுதல் கூடாது, பாவ கரைகளினாலே கரைப்படுத்தி கொள்ளக்கூடாது. ஆவி முக்கியம், ஆத்துமா முக்கியம். இதை என்ன செய்யணுமா? இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படும். இன்னைக்கு நம்மை பார்த்து இந்த வார்த்தையை பவுல் சொல்வதாக எடுத்துக்கொள்வோம். அவர் வரும்போது உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் குற்றமற்றதாக, கரையில்லாததாக. குற்றமற்றது என்பதற்கு அழகான ஆங்கில வார்த்தை ஃப்ளாலெஸ். அங்க ஒரு குற்றமும் இல்லை. பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தான் அடிக்கிறாங்க பாவ நிவாரண பலிக்கு. அப்ப என்கிட்ட ஒரு குறையும் இல்லை. அவர் வரும்போது என்கிட்ட ஒரு குறை இல்லை ஆண்டவரே, நம்ம ஒப்படைக்கும்படி தகுதியோட இருக்கிறோமா? இந்த புனித வெள்ளியின் கடைசி வார்த்தை இந்த நம்மை சுய பரிசோதனை செய்ய அழைக்கிறது. ஆண்டவர் வந்த நோக்கத்தை நிறைவாகவே நிறைவு செய்தார், நல்லா முடிச்சாரு, அதை வெளிப்படுத்துறார். நீங்களும் நானும் இந்த வாழ்க்கைக்குள்ள வந்தோம், இந்த பெற்றோர் வழியா உலகத்திற்குள்ள வந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சம்பாதிக்கிறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்? அவரிடம் ஒப்பு கொடுக்கும்படி தயாராக இருக்கிறோமா? இந்த ஏழாவது வார்த்தை இதற்கு நம்மை மோட்டிவேட் பண்ணுகிறது. ஒருவேளை நாம் தயாராக இல்லை, என்கிட்ட குறை உண்டு என்று கண்டோமானால் அதை சரிப்படுத்த ஆண்டவர் சந்தர்ப்பத்தை தருகிறார். சரீரத்திலே கரை இல்லாதவர்களாக, குற்றம் இல்லாதவர்களாக, பாவம் இல்லாதவர்களாக, சிந்தையிலே இல்லாதவர்களாக, ஆவி ஆத்மாவிலே இல்லாதவர்களாக அவரிடம் ஒப்படைக்கும்படி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார்.
இந்த அர்ப்பணிப்பு இன்று தேவை. அவர் வந்தார், வாழ்ந்தார், செய்து முடித்த நிறைவோடு சென்றார். மீண்டும் வருவார். நம்முடைய வாழ்க்கைகளை அவர் கணக்கிலே எடுக்கிறார், நிறுத்து பார்க்கிறார். ஒருவேளை குறைவுபட்டிருந்தோமானால் அவரிடம் ஒப்படைப்போம். இயேசு கிறிஸ்துவின் முதல் வார்த்தையும் பிதாவை நோக்கிய ஜெபம், கடைசி வார்த்தை பிதாவை நோக்கிய அர்ப்பணிப்பு என்று அர்ப்பணிப்புள்ள வாழ்க்கைக்காக நம்மை ஆண்டவர் திருப்புகிறார். அதை நோக்கி நாம் பயணிக்க அழைக்கப்படுகிறோம். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்களுக்கு நினைவு தெரிந்த நாட்கள் இருந்து பல பெரிய வெள்ளி ஆராதனைகளிலே வித்தியாசமான பல கோணங்களிலே உம்முடைய வார்த்தைகளை தியானித்திருக்கிறோம். நீர் என்ன பேச விரும்பினீரோ அதை நாங்கள் இன்று பெற்றுக்கொண்டோம். இந்த வார்த்தைகளை நாங்கள் அசை போடுகிறோம், சிந்தித்து பார்க்கிறோம். நாங்கள் நீர் வரும்போது குறைவற்றவர்களாக குற்றமற்றவர்களாக காணப்படும்படி எங்களை மாற்றும். எங்களிடம் உள்ள குற்றம் குறைகளை மன்னித்தருளும், சீர்படுத்தி அருளும். பிதாவே, உம்மிடத்திலே ஒப்படைக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஒரு திருப்தியோடு ஒப்படைத்ததைப் போல நாங்களும் எங்களை தைரியத்தோடு ஒப்படைக்கும்படி குறைவின்றி எங்களை நடத்தும். வந்திருக்கிற ஒவ்வொருவரோடும் நீர் பேசியதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.